Hello viewers, இன்னைக்கு தீபாவளிக்கு ரொம்ப ஈஸியாக murukku எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அரிசி மாவு. அரிசி மாவு நீங்கள் கடையில் விற்கிற அரிசி மாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அரிசியை களைஞ்சி காய வச்சு அந்த மாதிரியே அந்த அரிசி மாவையும் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு, அப்புறம் வெள்ளை எள்ளு, அரைச்சி வச்ச பச்சை மிளகா விழுது, பெருங்காயம், உப்பு, வெண்ணெய். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த கப்பில் மூணு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். முக்கால் ஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் வெண்ணெய் போதும். பெருங்காயம், வெள்ளை எள்ளு, அரைச்ச பச்சை மிளகா விழுது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு அதுவும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே பார்த்துடலாம். நான் இப்போ கொஞ்சமாக பண்ணுறதுனால எல்லா மாவும் பிசைஞ்சிட்டேன். நிறையா பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து பிசைஞ்சிக்கோங்க. அப்பப்போ பிசைஞ்சு பண்ணாதான் நல்லாயிருக்கும். murukku மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அச்சு யூஸ் பண்ண போகிறேன். இப்போது எண்ணெய் காஞ்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி வந்து சின்ன சின்ன பீஸாக தான் போடுறது. இது இது கடையிலெல்லாம் கிடைக்கும் இல்லையா, ஸ்நாக்ஸ் பேக்கெட்டில், அந்த மாதிரி பண்ணுறது. murukku மாதிரி புழியணுங்கிற அவசியம் இல்லை. இது நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். வந்து பட்டர் முறுக்குன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். கடையில் கிடைக்கிற அரிசி மாவுலேயே கூட பண்ணலாம். ஈஸியாக பண்ணக்கூடிய butter murukku ரெடி ஆகிடுத்து. தீபாவளிக்கு நீங்களும் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Please don't forget to subscribe. For more videos, click I.